நாளெல்லாம் கழகம் கழகம் என்று கழகத்திற்காகவும் நம்முடைய மக்களுக்காகவும் பொதுநல சிந்தனையோடு உழைத்த உள்ளத்தில் பெரியவர், உருவத்தில் சிறியவரானாலும் உள்ளத்தில் மிகப்பெரியவராக வாழ்ந்து நேற்றைய தினம் மறைந்திருக்கக்கூடிய கமலன் ஐயா, கமலநாதன் ஐயா அவருடைய நினைவை போற்றுகின்ற விதமாக இன்றைக்கு இந்த இரங்கல் கூட்டம் இங்கே நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு முதலாவதாக நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய பகுதி பொறுப்பாளர் திரு ச தாமோதரன் அவர்களை இரங்கல் உரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
மறைந்த ஐயா கமலநாதன் ஐயா அவர்களுடைய நினைவு சற்று இரண்டு மணி அளவு தான் எனக்கு தகவல் தெரியும். தெரிந்த மாத்திரத்தில் உடனடியாக புறப்பட்டு வந்து அவருக்கு மரியாதை வந்து அவருடைய செயல்பாடுகள் என்று சொன்னால் ஏறத்தாழ ஒரு அறுபது ஆண்டு காலம் அவர் இந்த திராவிட இயக்க வரலாற்றை அறிந்து ஒரு சிறந்த சிந்தனையாளர். நான் ஒரு அறிவொளி காணொலி இயக்கம் ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் ஓராண்டுகளுக்கு பிறகு யூடியூப் மூலமாக பல்வேறு செய்திகளை மக்கள் மத்தியிலே பரப்ப வேண்டும் என்று நினைத்த போது, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைய உள்ள இளைஞர்களுக்கு திராவிட இயக்க சிந்தனை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு வகுப்புகளை, பல்வேறு களப்பணிகளை ஆற்றியிருந்த நேரத்தில் நான் அந்த நேரத்தில் தான் எனக்கு ஐயா கமலநாதன் ஐயா அவர்களுடைய நினைவு வந்தது. நாம் வாய்ப்புள்ள போதெல்லாம் அவரிடம் சென்று இந்த திராவிட இயக்க சிந்தனை வரலாற்றுகளை நீங்கள் அறிந்தவற்றை எங்கள் அறிவழி காணொலிக்கு பதிவிடுங்கள் என்று பலமுறை கேட்டு முயற்சித்திருக்கேன். அதுவரையில் அவர் ஏறத்தாழ ஒரு ஐந்தாறு நிகழ்வுகளில் அவர் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை சொன்னார். கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நெருங்கி வருகிற நேரத்தில் ஐயா வாய்ப்புள்ள போதெல்லாம் கலைஞர் பற்றி, கலைஞருடைய நூற்றாண்டை பற்றி நீங்கள் தா விரிவாக விளக்கமாக அவ்வப்போது ஐந்து நிமிடம் அல்லது பத்து நிமிடம் செய்திகளை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருந்தேன். அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு உடல்நிலை அடிக்கடி தொந்தரவு செய்தது. இருப்பினும் பல்வேறு நிகழ்வுகளில் அவர் வருகை தந்து அந்த ஒளிப்பதிவுக்கு எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார். இப்பொழுது கூட ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு கூட ஒரு கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற போது இதற்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது அவர் சில தொகுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறேன், எடுத்து உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவராகவே எனக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இன்றைக்கு வர முடியுமா என்று கேட்டபொழுது அந்த நிமிடமே அடுத்த நிமிடமே அவர் வீட்டுக்கு சென்று அவருடைய அந்த சிந்தனைகளை அறிவழி காணொலியில் பதிவு செய்து வெளியிட்டேன். இப்பொழுது கூட அந்த பதிவை தேடி பார்த்தேன். இந்த நேரத்தில் இந்த செய்தியை மக்கள் மத்தியில கொண்டு செல்ல வேண்டும், அவருடைய செயல்பாடை மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அதை பதிவு செய்ய வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். விரைவில் இரவுக்குள் அதை தேடி அவருக்கு அறிவழி காணொலி இயக்கத்தின் வீர வணக்கமாக ஆஹ் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ள இந்த ஒரு காணொலியை பயன்படும் என்று எதிர்பார்த்து என்னையும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இரங்கல் உரை வார்த்த வாய்ப்பு தந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நன்றி தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டக்கழக பொருளாளர் தங்கவேல் அவர்கள்
அருமைக்குரிய இளைய சகோதரர் தன்னை போன்ற மிகவும் பாசமாக அவருடைய உற்ற தோழனாக உறவினராக அந்த பகுதியில் நடந்து வரும்போது கடைக்கு வராமல் எப்பவுமே போக மாட்டாரு. வந்து உட்கார்ந்து பேசிட்டு பத்து நிமிஷம் அவருடைய நன்மை தீமைகள் எல்லாம் பேசி சொல்லிவிட்டு, உங்களிடம் பேசினால் எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறது, சகோதரனை போல எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறது என்று சொல்லிவிட்டு தான் சொல்வார். நம்ம இயக்க கருத்துக்களை ஒவ்வொன்றுமே நம் நல்ல முறையில் நமக்கு புரியும்படியாக எடுத்து சொல்வார். தலைவர் கலைஞருடைய பெருமையை பேசாமல் இருந்ததே இல்லை. வரும்போதெல்லாம் எங்களை சந்தித்து எங்களுக்கு ஒரு நல்ல உறவினராக, நண்பராக, எங்கள் வழிகாட்டியாக இருந்து செயல்பட்டார். இந்த நேரத்திலே அவர் இறந்துவிட்ட துக்கத்தில் பங்கெடுத்ததற்கு நானும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
கழகத்தினுடைய அழகான சிந்தனையாளர் ஒருவரான தயாளன் அவர்கள் உரையாற்றுவார்.
கழகத் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த கால கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டு பயணிக்க சில வருடங்களில் அவர் எனக்கு அறிமுகமானார். நான் வசிக்கும் பகுதிகளில் சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சேகரிப்பில் அவர் எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது. பின்னாட்களில் அவரை பற்றி நான் தெரிந்து கொண்டவுடன் எனக்கு ஒரு சில நினைவுகள் உள்ளது. அந்த ரெண்டு ரெண்டு நினைவுகளை மட்டும் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சுமார் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாதம் இன்று விசா சட்டத்தில் ஒருடம் சிறை தண்டனையை அனுபவித்த நம்முடைய தம் கழக தமிழ் தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த நிகழ்வின் போது ஐயா அவர்கள் கலைஞரின் பாதத்தில் நின்று அழுது கொண்டே இருந்த போது கலைஞர் அவர்கள் நீங்கள் சென்று வாருங்கள் என்று வழி அனுப்பிய செய்தி நேற்று நம்ம கழகத்தோழர் மூலம் அறிந்து கொண்டேன். அந்த அளவு கழகத்தின் மீது பற்று உள்ள ஒருவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கும் நம்ம கழகத்தோழர் அனைவருக்கும் எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்து அவருடைய நெருக்கமாக பல நேரங்களில் தொடர்பு வைத்துக் கொண்டிருந்த ரகுராமன் அவர்கள்.
கமலநாதனை பற்றி பேச வேண்டுமானால் அவர் பாடியிலே அதிக காலம் வாழ்ந்தார். பாடியிலே ரவக்கண்ண நீங்கெல்லாம் அறிந்த ஒருவர் தான். திமுகவினுடைய வீரர்களிலே மாவீரனாக திகழ்ந்த ரவக்கண்ணனுடைய சிஷியன் தான் இந்த கமலநாதன். ரவக்கண்ணை பற்றி பேச ரவக்கண்ணை பற்றி நாங்கள் அறிந்து கொண்டது அவர் மூலயமா தான். அவர் பிரிட்டானியா கம்பெனியில தொழிற்சங்கத்தில் இருந்தார். பல எலெக்ஷன்களை சந்தித்தார். காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய இருந்த சித்தனை அவர் தோற்கடித்து அந்த கம்யூனிசத்திலே அவர் வெற்றி கண்டவர். ஐயாவினுடைய புகழ், ஐயாவினுடைய உடல் உடல் பிரிந்தாலும் அவருடைய உயிர் இந்த வட்டத்திலே தான் இருக்கும், நம்மோடு தான் பயணிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த எலெக்ஷனில் பணியாற்றும் போது ஐயாவினுடைய ஆத்மா நம் கூட தான் இருக்கும். வட்டக்கழகத்தின் செயலாளருடைய அவர் நெருக்கமாக இருந்த காரணத்தால் அவர் எந்த நேரத்தில் எப்படி கூப்பிட்டாலும் ஒரு முறையாவது அவரை வந்து பார்த்து விட்டு செல்ல மாட்டார். எப்படியாவது போன்லயாவது தொடர்பு கொண்டுடுவார். ஐயாவினுடைய மறைவு பேர் இழப்பு. இந்த வட்டக்கழகத்தின் சார்பாக ஐயாவினுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தேன்.
நம்முடைய இலக்கிய அணியினுடைய மாவட்ட இணையமைப்பாளர் அருண் முரளி அவர்கள்.
உடல் நலிவுற்றிருந்தாலும் மனதில் எந்த சலனமும் இல்லாமல் வீடு நடை போட்டு வாழ்ந்தவர் நம்முடைய கமலநாதன். ஒவ்வொரு நாளும் அவரை அவர் சந்தித்து பேசாத நாட்களே கிடையாது. அவர் வீட்டிலிருந்து டவர் வரையிலும் நடந்தே போவார். காரணம் போயிட்டு வந்தாங்க விட்டுறணும்னா கூட கேட்க மாட்டார், தான் போவார். அந்த அளவுக்கு ஒரு மனம் உறுதி படைத்தவர். இங்க நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது. பேர் வந்து ஒரு கிட்னி தான் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு உடல் நிறைய நேரத்துல பாதிக்கப்பட்ட நிலையில கூட கட்சியினுடைய எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி வந்துருவார். ஒரு ஆள் முடியலனா கூட வந்து அட்டன் பண்ணிட்டு அங்க வந்து பண்ணிட்டு தான் போவார். இப்ப இல்லைன்னா அவருக்கு தூக்கமே வராதுன்னு சொல்றாரு என்கிட்ட. இன்னும் வராது, எதையோ நான் வந்து அறிவுறுத்த மாதிரி. அப்படிப்பட்ட உணர்வுள்ள மனிதர் இன்னைக்கு அவருடைய ஆத்மா சாந்தியடை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டும்.
அரசு வழக்கறிஞரும் திராவிட இயக்க சிந்தனைகளில் ஊறி திளைப்பவருமான வழக்கறிஞர் நன்மாறன் அவர்கள் இரங்கல் உரையாற்றுவார்.
ஐயா கமலநாதன் அவர்களின் நினைவை போற்றுகிற இரங்கல் கூட்டத்தின் தலைவர் மாமன்ற உறுப்பினர் இந்த பிரிய தோழர் அபிமான் அம்பேத்கர், அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு இரங்கல் கூட்டம் இவ்வளவு விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கவில்லை. இயல்பாக அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று தோழர் அவர்கள் ரெண்டு மூணு முறை வழியிலே சொன்னார். நான் எப்படி நல்லா உடம்பு தேறிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு, நல்லா தான் ரெக்கவர் ஆகிட்டாரு, நல்லா வாய்ப்பு கிடைக்கும் போய் பொறுமையா பார்த்துக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். திடீரென்று மறைவிட்டார். எனக்கு போது ஒரு செய்தியை நம்ம தள்ளி போடக்கூடாது, நம்மள அறியாமல் ஒரு சோம்பேறித்தனம் வரும், இந்த சோம்பேறித்தனம் தள்ளி போட வைக்கும். அப்படி தள்ளி போட்டதை விடையும் ஒரு ஒரு மூத்த முன்னோடியை திராவிட இயக்க கருத்தியலை காலமெல்லாம் தாங்கிக் கொண்டு முழங்கிக் கொண்டு செயல்பாட்டில் இருந்த அன்புக்குரிய ஐயா அவர்களை இழந்தது நான் இடைப்பட்ட காலங்களில் சந்திக்காதது மிகுந்த அதி வேதனை அடைகிறேன். ஏனென்றால் கருத்தியல் சார்ந்த செய்திகளை அவர் நிறைய பகிர்ந்து எல்லாருக்கும் தெரியும். அவர் மேடைகளில் வந்து நம்ம பேச ஆரம்பிச்சா நிறைய செய்திகளை சொல்லுவார். ஒவ்வொரு முறை பேசுகிற பொழுதும் ஒவ்வொரு புது புதுசாக ஒரு செய்தி வரும். நம்ம நிறைய வந்து தெரிஞ்சிருக்கிறோம், திமுக வரலாறு அறிந்திருக்கிறோம், கலைஞர் அறிந்திருக்கிறோம், பேராசிரியர் அறிந்திருக்கிறோம், பல வரலாறு நாம் தெரிந்திருந்தாலும் கூட அவர் பேசுகிற போது ஒரு செய்தியை சொல்லுவார்.
ரமேஷ்.
அந்த செய்தியை வந்து நமக்கு புதியதாக இருக்கும். ஏனென்றால் காலமெல்லாம் பயணம் செய்த பதிவில் இல்லாத பல செய்திகளை இப்போது கலைஞரோடு பேராசிரியர் பெருந்தகையோடு அன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு காலகட்டத்தில் சொல்லலாம், எல்லாருக்கும் தெரியும். இருபது முப்பது முப்பது முப்பத்தைந்து இளைஞர்களால் துவங்கப்பட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால பயணத்தை அடைந்து கொண்டு இன்னும் நூற்றாண்டு நோக்கி செல்ல அடிப்படை காரணம் இது போன்ற உணர்வுமிக்க ஒரு இயக்கத்தின் தொண்டர்களை அன்றைக்கு பெற்றிருந்த காரணம் தான் இன்னைக்கு வந்து பீடு நடை போட்டி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இருந்திருக்கு. எப்படி என்ன சொன்னா, வழக்கமா எல்லாரும் சொல்லுவோம் திமுகவின் மேடைகள் என்பது மாலை நேர பல்கலைக்கழகம் என்று. அந்த திமுக கழக மேடைகள் மூலமாக வளர்ந்த எண்ணற்ற இப்படி போன்ற இப்படி போன்ற முதிய இயக்கத்தின் முன்னோடிகள். நான் இன்னும் பெருமையாக எல்லா இடத்துக்கும் சொல்லுவோம். நான் அதை சொல்றது வந்து நான் மதியம் கூட ஒருத்தர் டாக்டர் போகும்போது ஒருத்தரை பார்த்து பேசும்போது சொன்னோம், நான் இன்றைக்கு நான் பெருமையோடு சொல்வேன், நான் வந்து முரசொலியினுடைய வாசகன் என்று பெருமையாக சொல்வேன். அப்படி இந்த முரசொலியின் வாசகராக இருந்தவர்கள் தான் முரசொலியினுடைய வாசகராக இருந்தனுடைய அந்த காலகட்டம் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எண்பதுகள். அதுக்கு முந்தைய காலகட்டம் வேற, அறுபதுகளில் இருந்த வந்து மொழி போராட்ட காலகட்டம் வேற. எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் திமுக கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலம் எதிர்கட்சியா இருக்கிற பொழுது அன்றைக்கு வளர்த்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழக கலைஞர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் முரசொலியை ஆயுதமாக கையாண்டு, அதுக்கு முன்னாடி முரசொலி இருந்தது. அப்படி வளர்ந்த இயக்கம்தான் இப்படிப்பட்ட போது ஐயா கமல்நாதன் போன்றவர்கள் ஆஹ் அப்படி உருவானவர் தான். அவர் பேசுகிற பேச்சுக்கள் அவர் தமிழிலும் ஆங்கிலத்திலும் நாங்கள் நுட்பமான அறிவை பெற்றவர். நான் பேசுகிற பேச்சு வெறும் தமிழ் இலக்கியம் மட்டும்தான் இருக்காது, ஆங்கிலத்திலும் தன்னுடைய புலமையை பெற்றவர். உலக வரலாறுகளை, உலக இலக்கியங்களை மேடை பேச்சுகளில், விவாதங்களில் ஆங்காங்கே வந்து ஒப்பிடுவார். இது வந்து இந்த பெரிய பெரிய கல்வி அறிவு பெற்றவர் வந்து பட்டம் படிச்சவங்க, போஸ்ட் கிராஜுவேட் பண்ணுவாங்க, அவங்க கல்லூரி பேராசிரியர்களா என்றால் இல்லை. அவங்க அந்த அடிப்படை அறிவு எங்கிருந்து என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முரசொலி தான் எல்லோரையும் மாறும். நான் இன்றைக்கும் நான் பெருமையாக சொல்வேன், நான் வழக்கறிஞராக இருக்கேன்னு பல இடங்களில் வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட எனக்கு வந்து பல பத்திரிகைகள் படிக்கிறோம், பல நூல்களை படிக்கிறோம். எவைகள் படித்தாலும் முரசொலி எனக்கு கிடைத்திருக்கிற கொடுத்திருக்கிற அந்த அறிவு, அதில் இருக்கிற ஒரு துணிவு, அதில் இருக்கக்கூடிய விசால பார்வை முரசொலியை கடந்து இன்றைக்கும் நான் பெருமையாக சொல்வேன், இன்றைக்கும் திமிராக சொல்வேன், சவாலோடக்கூடிய அளவுக்கு முரசொலி முரசொலி தன்னுடைய வாசகர்களை உருவாக்கியது. அந்த வாசகர்களில் ஒருவராக அப்படிப்பட்ட இயக்கம் கட்டெடு கண்டெடுக்கப்பட்ட இயக்கம் தான் இந்த இயக்கம். எனக்கு அரசியல் எல்லாரும் இருக்கிறோம், அரசியலை கடந்து நின்று என்ன அரசியல் இயக்கம் ஒண்ணு ஒரு இயக்கவாதி வேறு, அரசியலில் இருக்கிறவர்களில் இயக்கவாதியாக இருந்தவர் ஐயா கமல்நாதன் போன்றவர். இப்படி பலரும் இருந்திருக்கிறாங்க.
அப்படிப்பட்டவர்கள் இந்த இயக்கம். அரசியலில் இன்னைக்கு வருவாங்க, நம்ம வந்து மரத்தில் இருக்கும் பறவைகளை பல கலைந்து சொல்வார்கள், கட்சியை வளர்ந்த கட்சியை குறை சொல்வார்கள். இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அரசியல் இந்த இயக்கத்தால் எந்த பலனையும் அறியாத காலமெல்லாம் இயக்கம்தான் என்னுடைய மூச்சாக வாழ்ந்த இந்திய தேசிய கொடியை காட்டிலும் என்னோட உடலில் இருவர்ண கொடி போர்த்ததான் எனக்கு வந்து மிகப்பெரிய கௌரவம் என்று கருதக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களில் அன்றைக்கு இளைஞர் அவள் பெருமை அதுதான். எனக்கு என்ன அந்த கட்சியோட பெருமைனா இந்த இருவர்ண கொடி என் இரு உடலில் பொருத்தப்படும் என்பதுதான். இது எல்லாருக்கும் கிடைக்குமானா இது கிடைக்காது, இது எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த பெருமையை காலமெல்லாம் இருந்தது. அது தன்னுடைய கடைசி ஆசையாக மட்டும் ஒவ்வொரு கழக தொண்டனும் திராவிட இயக்க உணர்வு உள்ள திராவிட முன்னேற்ற கழக சிந்தனையை உள்வாங்கிக் கொண்ட ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகமும் தன்னுடைய வாழ்நாள் கனவாக கொள்வது எனக்கு இருக்க பெருமையெல்லாம் இந்த இயக்கம் பலமுறை ஆட்சிக்கு வந்திருக்கலாம், இந்த இயக்கம் பலமுறை பல சாதனை செய்திருக்கலாம், எனக்கு என்ன செய்தது என்று செய்யவில்லை என்ற ஆதங்கங்களும் கோபங்களும் இருக்கலாம். எல்லாவற்றையும் கடந்து அதற்கான பெருமை என்பது இருவண்ண கொடி என்னுடைய உடலில் போட்டுவதுதான் எனக்கான பெருமை என்று லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒருவராக காலமெல்லாம் வாழ்ந்து மடிந்த அன்புக்குரிய ஐயா அவர்களுக்கு வீரா வணக்கம். இன்னொரு செய்தியை என்னன்னாக்கா எல்லாருக்கும் தெரிந்துதான், கடைசியா ஒரு வட்ட கூட்டத்தில் பேசும்போது கூட நான் சொன்ன ஒரு கருத்தை வந்து ஒரு ஒரு கருத்தை அவர் நான் சொல்லும்போது அவர் மாறுபட்டார்.
ஆஹ்
அது மாறுபட்டு ஒரு பெரிய விவாத பொருளாகி, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கலைஞர் மீது கலைஞரை வந்து எல்லாம் தெரியும். அதான் அந்த காலகட்டத்தில் உடனே வந்து கலைஞரை குறை சொல்ல என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா கலைஞரை மட்டும் நீங்க குறை சொல்லக்கூடாது. நான் அந்த கருத்து வந்து கலைஞரை சொல்லுவதாக இல்ல, நிகழ்காலத்தில் நம்முடைய இளைஞரினுடைய செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை வந்து சனாதனம் சம்பந்தப்பட்ட ஒரு கொள்கையில் அவர் எப்படி வந்து கையாண்டார் என்றை முன்வைக்கிற பொழுது ஒப்பீடாக சொல்வது வந்து இல்லை இல்லை நீங்க வந்து நீங்க நீங்க எல்லாம் தெரிஞ்சே நீங்க நீங்க வந்து என்று என் மீது வருத்தப்பட்டார். அது வந்து ரொம்ப ஆவேசமாக அந்த கூட்டத்தில் பேசி எல்லோரும் அதை பற்றி பேசினார். இப்படி இந்த அளவுக்கு வந்து கொள்கை உரம் வாய்ந்த திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியல் சார்ந்த பரப்புகளையும் களத்திலே நிற்பதும் நம்ம அவர் அடிக்கடிக்கு பார்க்கறதுனா வந்து ரொம்ப வாக்காளர் முகாம் நடக்கும். வாக்காளர் முகாம்னு அவர் பாரு உட்காந்துட்டு இருப்பாரு. எங்க உங்களுக்கு எதுக்குங்க நீங்க போங்க எனக்கு வடகணும். அப்புறம் அவங்க ஒரு முறை கடைசியா கூப்பிட்டு வந்து வீட்டுல விட்டு அவரை நடக்க முடியல, நான் கூப்பிட்டு வந்து வீட்டுல கூட விட்டுட்டு போனேன். அதே மாதிரி கலைஞருடைய பிறந்த நாள், தலைவருடைய தளபதியுடைய பிறந்த நாள் வரும், அங்கங்க கொடியேற்று போகும்போது இளைஞர்களோட சேர்ந்து அவர் பண்ணா பண்ணார், அவர் பாட்டு கொடி ஒரு இந்த பாயிண்ட் அடுத்த பாயிண்ட் ஓடும்போது மறுபடியும் ஓடுவார். அங்க எந்த வண்டியில் ஏற போனது இயற்கை செஞ்சுட்டு வேண்டி ஓடுவார். இப்படி வெறும் முழக்கங்களோடு மட்டும் இல்லாமல் களத்திலும் இருந்து எப்படி இந்த இயக்கத்துக்கு நாம் வந்து பணியாற்ற வேண்டும், எப்படி நாம் ஏதோ ஒரு விதத்தில் இயக்கம் வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக துணையாக இருப்பதற்காக காலமெல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்த அன்புக்குரிய ஐயா அவர்களுக்கு அனைவரையும் சார்ந்த வீர வணக்கத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ஒரு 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 கருத்து ஆஹ் ஆஹ்
நிறைவா சொல்லுங்க, பேச. அடுத்த கில்பர்ட் அவர்கள், நீங்க சொல்லுங்க.
கில்பர்ட் அவர்கள் பகுதி துணை அமைப்பாளர் துணை செயலர் கில்பர்ட்
செய்ய பகுதி செயலாளர் ஆர் எஸ் கில்பர்ட் அவர்கள்.
சகோதரர் சொன்ன போத சொல்றதை போலவே கலைஞரை விட்டு கொடுக்காத அவரு இவரு சின்னவரு மேலும் பண்ணி மேலே மேல தூக்கி பேசுறாரு. ஆஹ் கலைஞரை விட்டு கொடுக்க ஆஹ் கொள்கைக்கு பற்று உள்ள மனுஷன், அது வெளியாளுக்கிட்ட இவருக்கிட்டே விவாதம் பண்ணாருன்னா வெளியாளுக்கிட்ட எந்த கொள்கை அடிப்படையில இப்ப இது இது நான் அந்த பேச்சில தான் நான் உணர்ந்த அவருக்கு மேல ஒரு தனி பற்று வந்தது.
பண்றாருன்னா வெளியாளுகிட்ட எப்படி?
அது நன்றி.
நன்றி.
அடுத்து மாமன்ற உறுப்பினர் பிரிய தோழர் அதியமான் அவர்கள் இரங்கல் உரையாற்றுவார்.
கடுகு சிரித்தாலும் காரம் போகாது. அவர் யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பார்கள். அதை போல உடல் சிறுத்து போனாலும் சிறுத்தை போலவே அவர் வாழ்ந்துவார். உடல் உடலும் காலும் கருத்து போனாலும் அவர் நெஞ்சத்தில் கொண்ட கருத்து என்றைக்கும் போகாமல் இறுதி வரை ஒரு தீரனாகவே வாழ்ந்தார். கடைசி நாள் வரை வெளியிலே உலவிக் கொண்டுதான் இருந்தார். நண்பர் முரளி அவர்கள் சொன்னதை போல அவருக்கு இருப்பது ஒரு சிறுநீரகம்தான் என்பது பலருக்கு தெரியாது. அவருக்கு ஒரே சிறுநீரகத்தை வைத்துத்தான் கடந்த பல ஆண்டுகளாக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றார். மருத்துவர்கள் பல முறை அவருக்கு எச்சரிக்கை விடுத்தும் கூட அந்த எச்சரிக்கையெல்லாம் புறம் தள்ளியது இந்த இயக்கம். இந்த இயக்கத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்று, கலைஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய பாசம், அவர் இந்த இயக்கத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை. அவர் சில பல பிரச்சனைகளுக்கு கூட சில தலைவர்களை அணுகினார், ஆனால் அது நடைபெறவில்லை. இருந்தாலும் இந்த இயக்கத்தின் மீது கொண்ட பற்று இன்னும் சற்று அதிகமாகத்தான் ஆனதே தவிர ஒரே ஒரு பாயிண்ட் கூட அதுல இருந்து ஒரு குறைஞ்சு போனதே இல்லை. எங்க கூட்டம் நடந்தாலும், எங்க போராட்டம் நடந்தாலும், எங்க ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் முதல்ல போன் வர்றது அவர்கிட்ட தான். எத்தனை மணிக்கு கிளம்பணும், நீங்க எல்லாம் எப்படி போறீங்க, வண்டி வச்சு போறீங்களா, எப்படி போறீங்கன்னு கேட்பாரு. சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஆபீஸ் அங்க நின்றுவாரு. சார், உங்களால உங்களுக்கு யூரின் ப்ராப்ளம் இருக்கு, அங்க நாங்க போற இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இல்லை, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் உடல்நிலையை கூட ஒரு கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் கொண்ட கொள்கை உறுதியில் வந்து ரொம்ப ரொம்ப வலிமையாக நின்ற ஒரு தலைவர். அது வந்து அவர் பற்றி சொன்னாங்க, மிகப்பெரிய அறிவு தீட்சண்யம் மிக்கவர்.
ஞாபக சக்தியினுடைய எல்லையில் இருக்கக்கூடியவர். கலைஞருக்கு எப்படி ஞாபக சக்தியோ அதை போன்று கலைஞருடைய அண்ணா எழு அண்ணாவிற்காக எழுதிய அந்த கவிதாஞ்சலி, பூவின் மென்மையினும் மென்மையான அன்பு உள்ளம் அரவணைக்கும் அன்னை உள்ளம், பூவிதழ்கள் கவி பேசும் மா பலா வாழை என் முக்கனியும் தோற்றுவிடும், அந்த வரிகள் இருக்கு தெரியுங்களா?
ఏఐటి కాలేజ్ అనే ఉంది తెలిసిన ఎక్కడ ఉండాలి ఎడగా కిందికి అనే ఉండదు అక్కడనే ఉండు, అక్కడనే ఉండు. బాంజలేపం గుడి కాడ పోయి
அதை கடைசியா எடுத்துட்டு வந்து நீ கண்மூடி சிந்திக்கும் பேரழகை பார்த்ததுண்டு, இன்று முன்மூடி கொண்டம்மை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை, கொடுமைக்கு முடிவு கண்டாய் எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய், கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்து வா எங்கள் அண்ணா.
సరే సరే.
அது முடிகிற வரைக்கும் அந்த கவிதையை வந்து ஒரு நாற்பது நிமிடம் ஒரே ஒரு தவறு கூட இல்லாம சொல்லக்கூடிய பேராற்றல் பெற்றவர். ஆங்கிலத்துல வில்லியம்ஸ் வேர்ட்ஸ்வர்த், ஷேக்ஸ்பியர் இவருடைய கோட்ஸை வந்து எந்த விதமான தவறும் இல்லாம எடுத்து ஆளக்கூடியவர். ஒரு சென்டென்ஸை சொல்லிட்டு அதை அப்படியே ஆங்கிலத்துல சொல்லுவாரு, அதை அப்படியே தமிழ்ல மொழிபெயர்ப்பாரு. ஆங்கிலத்துல வந்து நிறைய பேருக்கு அது தெரியாது. அவருக்கு வந்து கமாண்ட் ஒரு லாங்குவேஜ் என்ன இங்கிலீஷ் ரொம்ப ரொம்ப. நான் சொன்னேன், சார் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க ஆங்கிலத்துல வந்து நீங்க இந்த அளவுக்கு ஒரு புலமை வாய்ந்தவர் ஆயிட்டீங்க. நான் இந்து வந்து டெய்லி படிப்பேன். நான் வந்து இந்துவும் முரசொலின்னா எனக்கு வந்து வேத புத்தகம் மாதிரி. ஒன்னு நான் வந்து சாப்பாடு இல்லாம கூட இருப்பேன், தண்ணி இல்லாம கூட இருப்பேன். ஆனா முரசொலி ஒரு நாள் என்னால் படிக்காம இருக்க முடியாது. அவர் முரசொலி வந்து சில நாட்கள் வராம இருந்தது, பேப்பரா பிசிக்கலா வராம இருந்தது. அப்போ அவரு தூண்டி தூவி எப்படியா இருந்தாலும் எனக்கு வந்து இதுல வந்துடணும், சாஃப்டா வந்துடணும். வந்துட்டு நம்ம ஜெயக்குமார் கிட்ட ஞானசேகரெல்லாம் கேட்டு அவருடைய இதுக்கு வந்து கண்டிப்பா முரசொலி வாங்கி ஒரு சில நாட்களுக்கு பிறகு நம்மள ஹார்ட் காப்பில இருந்து சாஃப்ட் காப்பியில படிக்க ஆரம்பிச்சாரு. முரசொலியை கண்டினியூஸா எந்த செய்தி வந்தாலும் எனக்கு சில தகவல்லாம் முரசொலி நான் கூட சம்டைம் பார்க்காம இருப்பேன். அவரும் அந்த தகவலை சொல்லி முரசொலி வந்து இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு கேட்பாரு. அவருடைய ஆசைனா ஒன்னே ஒண்ணு, நான் சீக்கிரத்துல போயிடுவேன்னு எனக்கு தோணுது. அடிக்கடி அதை சமீபத்துல ஒரு மூணு வருஷமாவே சொல்லிட்டு இருந்தாரு. சார் இது வந்து எல்லாரும் என்னைக்காவது போக தான் போறோம், நீங்க வந்து இன்னும் நீண்ட நாள் இருக்கணும், கழகத்திற்கு நீங்க மிகப்பெரிய பொக்கிஷம், நீங்க நீங்க வந்து செய்திகளின் சுரங்கம், நீங்க ஒரு மிகப்பெரிய கருவூலம் மாதிரி அவரு. அந்த கருவூலத்துல இருந்து இப்ப நம்ம யூடியூப் போயிட்டு தட்டி என்ன சொன்னாலும் ஒரு செய்தி அதுல இருந்து நம்ம என்ன செய்தி வேணுமோ அதை எடுக்கிறோம்ல. ஏதோ கழகத்தை பத்தி ஏதோ செய்தி வேணும்னா கமல்நாதன் என்கின்ற அந்த யூடியூப் சேனலுக்கு போய் தட்டினோம்னாங்க அதுல இருந்து நம்மளுக்கு இந்த செய்தி கரெக்டா கிடைக்கும். அப்படிப்பட்ட கருத்துக்களின் கருவூலமாக திகழ்ந்தவர் கமலநாதன் ஐயா அவர்கள். அவரை இழந்திருக்கிறது வந்து இந்த வட்டத்துக்கு ஒரு இழப்புனாலும் கழகத்திற்கு கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பு. அவரை வந்து கரெக்டா பயன்படுத்தி இருக்கணும். இந்த இயக்கம் வந்து மிகப்பெரிய அளவுல பயன்படுத்தி இருக்கணும். நம்ம எதுவும் பயன்படுத்த முடியாத சூழல், பல சூழல்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனித நேயரை, பண்பாளரை இந்த இயக்கம் இழந்திருக்கிறது. அவருடைய குடும்பத்தாருக்கு ஒரு மூத்த ஒரு தலைவர் அவர் இழந்திருக்காங்க. எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எங்க தந்தைக்கு இணையாகத்தான் அவர் வந்து நாங்க பாவிச்சுட்டு இருந்தோம். அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அவருக்கு கொடுக்க வேண்டிய எந்த அளவுக்கு ஒரு அவரை நடந்து இருக்கணுமோ, அவருக்கு நிச்சயமா அந்த இயக்கத்துல ஒரு பொறுப்பு வாங்கி கொடுக்கணும். அவருக்கு வந்து சூட்டபிளான அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய அணி. அந்த இலக்கிய அணியில் ஏதாவது ஒரு பொறுப்பு இருந்தா போதும் சொல்லிட்டு சொல்வார். ஆனா இலக்கிய அணியினுடைய தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் பேச வேண்டியதை விட, பேசுவதற்கு ஆற்றலை விட மிக அதிகமான ஆற்றலை பெற்றவராக அவர் திகழ்ந்திருந்தார். இலக்கியத்தில் மட்டுமல்லாது பல்வேறு துறைகளிலும் ஆற்றலை பெற்ற ஒரு பெருமகனை இந்த இயக்கத்தினுடைய மாபெரும் ஒரு பொக்கிஷத்தை இந்த வட்டம் இழந்திருக்கிறது, இந்த பகுதி இழந்திருக்கிறது, இந்த மாவட்டம் இழந்திருக்கிறது, இன்னும் சொல்ல போனால் இந்த தலைமை கழகம் இழந்திருக்கிறது. அப்படி இழந்திருக்கக்கூடிய அப்படி இருந்தவர் ரவைக்கண்ணனை பற்றி சொல்ல வேண்டும். அவர் பேசுகின்ற ஒரு சொற்றொடரில் ரவைக்கண்ணன் என்கின்ற பெயர் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அவர் நாங்களே கூட அவருக்கு ரவைக்கண்ணன் என்கின்ற நிக்நேம கூட வச்சிருந்தோம். அவருக்கு அது தெரியுமா தெரியாது. அது ஒரு பெருமையான விஷயம் தான். ரவைக்கண்ணன் மிசால ஜெயில இருந்தவர். மிசால ஜெயில இருந்தவர் சொன்னார், அன்னைக்கு நான் ரவைக்கண்ணன் கூட இருந்தேன்னா நானும் உள்ள போயிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அன்றைக்கு ஏதோ அவர் வந்து அன்னைக்கு அந்த நேரத்துல இல்ல இருந்ததுன்னா இவரும் மிசால போயிருக்க வேண்டியவர். அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா V P Chinthan V P Chinthan வந்து மாபெரும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர், வில்லிவாக்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் V P Chinthan. V P Chinthan அவர்களே தொழிற்சங்கத்துல நேருக்கு நேர்மதி தோற்கடித்தவர் நம்முடைய கமலநாதன் ஐயா அவர்கள். வி பி சிந்தனா அவ்வளவு ஈஸியா தோற்கடிக்க முடியாது. அவர் வந்து அகில இந்திய போலிட் பீரோவினுடைய உறுப்பினராக இருந்தவர். இவர் வந்து ஒரு சின்ன வட்டாரத்துக்குள்ள பிரிட்டானியால சதன் சுட்கியஸ்ல இருந்தவர். இவர் ஒரு சாதாரண ஒரு கம்பெனில இருந்து ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் தலைவரை தோற்கடிச்சிருக்காருன்னா இவருடைய உழைப்பு, இவருடைய நேர்மை, இவருடைய அணுகுமுறை தான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான மனிதரை இழந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நூற்றி ஐந்தாவது வட்ட கழகம் அண்ணா நகர் பகுதி மற்றும் அண்ணா சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை எங்களுக்குள்ளே நாங்கள் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கின்றோம். அதன் அடி தொடர்ச்சியாக அவருடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு அவருடைய நினைவாக இரண்டு நிமிடம் மௌனம் அனுஷ்டிக்கும்படி அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.